ரசீது. ரெசிப்ட்னு என்ன? பணம் கொடுத்தா அதுக்கு ஆதாரமாக திருப்பி வாங்குறது ரசீது, கரெக்டுங்களா? இது வந்து நம்ம டாக்குமெண்டேஷனில் நிறைய இடத்துல பயன்படுது. உதாரணத்துக்கு நம்ம போய் ஒரு பேங்க்ல விவசாய கடன் வாங்குறோம். விவசாய கடன் வாங்கும்போது அந்த விவசாய கடனுக்கு அடமான கடன் பத்திரம் அந்த பேங்குக்கு எழுதி கொடுப்போம் நம்ம சிட்டா வச்சு. ஆனால் அந்த விவசாய கடனை நம்ம கட்டி முடிக்கிறோம். கட்டி முடிச்ச பின்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஜென்ரலாக அதை கேன்சல் பண்ண மாட்டோம். ஆனால் அதை கேன்சல் பண்ணணும். எப்படி கேன்சல் பண்ணுறது? அப்போது விவசாய கடனை கட்டி முடிச்ச உடனே அந்த பேங்க் மேனேஜர் கிட்ட வந்து நம்ம எனக்கு இந்த கே கடனை கேன்சல் பண்ணி கொடுங்க, ரசீது போட்டு கொடுங்கன்னு கேட்டோம்னா, நம்ம போய் ஒரு டாக்குமெண்ட் ரைட்டர் வச்சு ஒரு ரசீது ரெடி பண்ணோம்னா அந்த பேங்க் மேனேஜர் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த ரெசிப்டை ஃபைனல் பண்ணி கொடுப்பாரு, சைன் பண்ணி கொடுப்பாரு. அப்போது உங்களோட ஈசியில் உங்கள் அடமான கடன் வாங்கும் பொழுது எப்படி ஒரு வில்லங்கம் அடமான கடன்கிற விஷயம் ஏற்றப்பட்டதோ அந்த அடமான கடன் தீர் தீர்த்ததற்கான ஆதாரம் தான் ரசீது. அந்த ரசீதும் உங்கள் ஈசியில் பதியணும். அப்படி பதிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் எக்காலத்திலும் இந்த சொத்தை விற்பனை பண்ண போனாலோ அல்லது வேற பக்கம் லோன் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிக்கினாலோ அந்த ரசீது அவசியமாகும்.